இந்த காலத்தில் வந்து யாருமே நம்ம போய் கேட்கறதுக்கு நம்மளை கேட்டால் கூட என்ன பண்ணுறாங்க, நீ ஓட்டு போட்டுரு, முதல்ல முதல்ல ஓட்டு போட்டினா ஓட்டு ஜெயிச்சு வரட்டும், அப்புறம் நாங்கள் பார்த்துக்குறோம்.
புதுசாக வரட்டுமே, பிஎம்கேனா வரட்டும், இல்லைனா விஜய் கட்சினா வரட்டும், இல்லை பாஜக தள்ளி இப்போ வளர்ந்து வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு வராங்க. இப்போ அவர்னா வந்து படிச்சிருக்காரு, ஐபிஎஸ்ஸாக இருந்தார்.
விஜய் வந்தால் நல்லாயிருக்கும் சார்.
காரணம்?
ஏன்னா அவர் வந்தால் இப்போ பெண்களுக்கு எவ்வளோ உதவி.
மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி வெயிட்டிங்.
இரு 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 கே கேட்குற கேள்விக்கு ஒருத்தர் தான் பதில் சொல்லலாம்.
நீங்கள் சொல்லுங்கள்.
கேட்குற கேள்வி ஒருத்தர் தான் சொல்லலாம். ஆள்.
எலெக்ஷன் வரப்போகுது.
ம்
இப்போ முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் ஐயா இருக்கார், டிஎம்கே கட்சி.
ம்
பின்னாடி வந்து எடப்பாடி ஐயா இருக்கார், முதல் ஸ்டாலின் ஒரு பையன் உதயநிதி ஸ்டாலின் இருக்கார், விஜய் இருக்கார், சீமான், அண்ணாமலை நிறைய இருக்காங்க.
ம் சீமான்.
யார் முதலமைச்சராக வந்தால் நல்லாயிருக்கும், வந்தால் என்னென்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அதான் கேட்குறேன்.
முதலமைச்சராக இது வரைக்கும் வந்தவங்க யாரும் சரி கிடையாது முதல்ல.
ம்
இதுக்கப்புறம் முதலமைச்சராக வரணும் அப்படின்னா பாஜக தலைவர் அண்ணாமலை இருக்கிறாரு, பிஎம்கேல அன்புமணி ராமதாஸ் இருக்கார், இப்போ நெக்ஸ்ட்டு வந்து விஜய் வந்திருக்காரு.
ம்
இந்த மூணு பேரில் யார் ஒருத்தர் வந்தாலும் நல்லா தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த திராவிட ஆட்சியெல்லாம் மொத்தம் எடுத்து இப்படி தூக்கி போட்டு ஒன்று புதுசாக வர கட்சிங்களுக்கு ஆதரவு கொடுத்து அவங்க என்ன செய்கிறாங்கன்றதை பார்க்கலாம்.
அவங்க வந்து
அவங்க கொள்கை ரீதியாக என்ன கொடுக்குறாங்க, என்ன இப்போ சொல்ல வராங்கன்றத அவங்க கொடுக்குற கொள்கையை வச்சு அவங்களுக்கு ஓட்டு போட்டு அவங்களும் பத்து வருஷத்துக்கு மேலே இருக்க போதில்ல. சரியில்லைன்னா திருப்பி மாற்றலாம். இவங்களே ஐம்பது வருஷம் மாற்றி மாற்றி இவன் இல்லைனா இவன், இவன் இல்லைனா இவன் சொல்லிட்டு மாற்றி மாற்றி இவங்களே இருக்கிறதுக்கு புதுசாக வரட்டுமே. பிஎம்கேனா வரட்டும், இல்லைனா விஜய் கட்சினா வரட்டும், இல்லை பாஜக தள்ளி இப்போ வளர்ந்து வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு வராங்க. இப்போ அவர்னா வந்து படிச்சிருக்காரு, ஐபிஎஸ்ஸாக இருந்தார், வரட்டும், வந்து நல்லது செய்யட்டும்.
நல்லதாங்கன்னு நினைக்கிறீங்க?
விஜய் வந்தால் நல்லாயிருக்கும் சார்.
காரணம்?
ஏன்னா அவர் வந்தால் இப்போ பெண்களுக்கு எவ்வளோ உதவி நல்லதெல்லாம் செய்கிறேன்னு சொல்கிற அறிக்கை விட்றாருல்ல, அதனால் அவர் வந்தால் நல்லாயிருக்கும். எனக்கு அவர் தான் வரணும்னு ஆசை.
ம் வேறு வேறு ஏதாவது திட்டங்கள் எதிர்பார்க்குறீங்களா அவர்கிட்ட?
எதுவும் இல்லை, அவர் விருப்பப்பட்டு எது செய்கிறாரோ அதை செய்யட்டும், அவ்வளோதான்.
இப்போது வேலைவாய்ப்பு, பள்ளிகள், கவர்மெண்ட் ஸ்கூல் தரம் உயர்த்துறது, ஹாஸ்பிட்டல்ஸ் தரம் உயர்த்துறது, அப்புறம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, அந்த மாதிரி என்னென்ன எதிர்பார்க்குறீங்க?
நம்ம எதுவும் விருப்பப்படுற மாதிரி இல்லை. அதுதான் மக்களுங்களுக்கு எது நல்லது ஏற்பாடு பண்ணுறாரோ அதை செய்யட்டும். அவருக்கு தெரியாதா அப்போ மக்களுங்க இது பண்ணால் நல்லா இருப்பாங்க, இது செஞ்சால் நல்லது அப்படின்னு அவர் எது பண்ணுறாரோ பண்ணட்டும்.
ம்
ஆனால் அவர் தான் வரணும், வருவார், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
ம்
ம்.
எனக்கு வந்து எனக்கு வந்து அன்புமணி ஐயா வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா முதல் கையெழுத்து மது ஒழிப்பு.
ம்
பெண்களுக்கு வந்து முதல்ல வந்து மது ஒழிப்பு தான் தேவை. ஏன்னா ஆண்கள் குடித்து பெண்களை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க.
ஆமாம்.
அதனால் அன்புமணி ஐயா வந்தால் நல்லாயிருக்கும்.
ம் டிஎம்கே சொன்னாங்க லாஸ்ட் டைம் மதுவிலக்கு எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னாங்க. ஆனால் எதுவும் பண்ணல.
ஆனால் கொண்டு வரலையே, மதுவிலக்கு கொண்டு வரல டிஎம்கே ஆட்சியில்.
ஆமாம்.
கண்டிப்பாக அன்புமணி ஐயா வந்தால் முதல் கையெழுத்து மது ஒழிப்பு தான்.
ஒரு லாஸ்ட் எலெக்ஷன் டைமில் சொன்னார், அவர் தனியாக நின்னார்ல, அப்போ சொன்னார் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு.
ம் ஆமாம்,
ஆனால் யாருக்கும் வாய்ப்பு தரல அந்த டைமில்.
தரல. ஆமாம்.
அந்த மாதிரி திட்டங்கள் வந்தால் நல்லாயிருக்கும்.
ம் ஆமாம்.
நிறைய கிராமத்துலலாம் பக்கம் எல்லா பக்கமும் பார்த்திங்கன்னா ஒரு பொங்கல் விழா, தீபாவளினா கூட வீட்டில் இருக்க ஆம்பளைங்க வந்து குடிச்சிட்டு தான் இருக்காங்க.
ம் ம்
செலவு காசு தரதில்ல, வெளியில் கூட்டின்னு போகிறதில்ல, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
ஆமாம்.
அதனால வந்து நிறைய பேர் சொல்கிறது பெண்கள் இதுதான். இந்த மாதிரி
மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி வெயிட்டிங்.
பார்ப்போம் என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக. ம்.
எப்படி அவர் வந்து யார் கூட கூட்டணி வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது வந்து அவருடைய சொல்யூஷன், அவர் எதை எடுக்கிறாரோ கரெக்டாக தான் இருக்கும்.
ம் ம்
ஆனால் கண்டிப்பாக டிஎம்கே கூட இருக்க மாட்டாருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை.
ம்
மற்றபடி
இன்னி இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு அறிக்கை பதினஞ்சு பர்சன்டேஜ் வன்னியர்கள் யார் இடஒதுக்கீடு தராங்களோ, தி திமுக இடஒதுக்கீடு கொடுத்தா நாங்கள் ஒரு சீட் கூட வாங்காமல் அவங்களுக்கு வந்து இது தரோம், என்ன சொல்கிறது, சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் அவங்களுக்கு ம் ம் ம்
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அப்படி கண்டிப்பாக வன்னியர்களுக்காக இடஒதுக்கீடு தராங்கன்னா கண்டிப்பாக சரி போகலான்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்
ஏன்னா நம்மளுக்காக ஒரு சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல, அதனால் நான் நினைக்கிறேன்.
ம் அவ்வளோதான் நினைக்கிறீங்க.
அடுத்து எங்களுக்கு வந்து அம்மா தான் உதவி பண்ணாங்க. அப்போத்துலேருந்தே உதவி, ஒரு ஏழைப்பட்டவங்க ஒரு இதுனாக்கா எது நம்ம சப்ளிக் ஆகிறோமோ அதெல்லாம் செஞ்சுன்னு இருந்தாங்க.
ம் ம்
இப்போ அம்மா போயிட்டாங்க. அம்மா போயிட்டும் போது யாரை போய் எங்கே கேட்குறதுக்கும் எங்களுக்கு விருப்பமும் இல்லை.
ம்
போய் ஒரு கால் நின்று கேள்வி கேட்குறதுக்கும் தெம்பும் இல்லை இப்படின்னு வச்சுக்கோ.
ம்
அவங்களாம் வந்து அந்த காலத்தில் வந்து நல்லா ஒரு ஏழைப்பட்டவங்களா நல்லா உதவி பண்ணுவாங்க, நல்லா செய்வாங்க. ஏதோ ஒரு மனுஷனுக்கும் திருப்தி இருந்துச்சு.
ம்
இந்த காலத்தில் வந்து யாருமே நம்ம போய் கேட்குறதுக்கு நம்மளை கேட்டால் கூட என்ன பண்ணுறாங்க, நீ ஓட்டு போட்டுரு, முதல்ல முதல்ல ஓட்டு போட்டினா ஓட்டு ஜெயிச்சு வரட்டும், அப்புறம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்றாங்க. அந்த ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணுறாங்க, நீ ஜெயிச்சு நீ போட்ட நான் பார்த்தேன் ஒன்று ஓட்டு போட்டதே நான் பார்க்கல அப்படின்றாங்கப்பா.
ம் ம் ம்
இப்போ விஜய் வந்தால் எங்களுக்கு கூட திருப்தியாக தான் இருக்கும்.
ம் யாருக்கு போடுவீங்க?
ம் ம் விஜய்க்கே நாங்கள் போடுவோம். ஆனால் வந்தால் எங்களுக்கு திருப்தியாக இருக்கும், விஜய்க்கு போடுவோம்.
அவ்வளோதான், நன்றி.
இந்த முறை வந்து திமுக வர்றது கொஞ்சம் கஷ்டம்.
ம் யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
கூட்டணி தான் வரும். கூட்டணி தான்.
கூட்டணி எந்த கட்சியோட கூட்டணி?
ஒரு நாலு கட்சி கூட்டணி, பாட்டாளி கட்சி, இது பா பாரதிய ஜனதா, விஜய், இவங்கெல்லாம் சேர்ந்தா இவங்க தான் முன்னே வருவாங்க.
ம் ம் ம்
இதுதான் வரும், அதுதான் வரும்.
அதான் வரும். யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு வந்து இட ஒதுக்கீடு யார் வாங்கி தராங்களோ அவங்க யார் வந்தாலும் பரவாயில்லை.
ம் எதுக்காக இட இடஒதுக்கீடு?
ஆமாம். பசங்களுக்கு வேலைக்கும் படிக்கிறதுக்கும்.
ம் இலவச படிப்பு.
ஆமாம். இலவச படிப்பு இல்லை, படிக்கிறதுக்கு வந்து பர்சன்டேஜ் உள் ஒதுக்கீடு கேட்டார் இல்லை ராமதாஸ், அது வாங்கி கொடுத்தாருன்னா அவர் கண்டிப்பாக நாங்கள் செய்வோம்.
ம் ஆமாம். இப்போ இன்றைக்கி கேட்டிருக்காரு பதினஞ்சு பர்சன்ட் இட இடஒதுக்கீடு கொடுத்தா நாங்கள் வந்து ஒரு சீட் கூட வாங்காமல் நான் ஆதரவு தரோம்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஆ கண்டிப்பாக.
இன்றைக்கி சொல்லியிருக்காரு.
இது ஏற்கனவே கூட தான் சொல்லிட்டார்.
ம்
கண்டிப்பாக அதை செஞ்சால் நாங்கள் அவருக்கு தான் செய்வோம். ஏன்னா என் பசங்கள்லாம் படிக்குதில்ல, அதனால் வந்து கண்டிப்பாக தேவை.
ம் ஸோ அவர் யாருக்கு ஆதரவு கொடுக்குறாங்களோ அவர் ஓட்டு போடுவீங்க.
ஆமாம்.
அந்த ஐயா யாருக்கு ஆதரவு கொடுக்குறாரோ அவங்களுக்கு உங்கள் ஓட்டு.
ஆமாம், அவருன்றது இல்லை, இட ஒதுக்கீடு யார் வாங்கி கொடுத்தாலும் சரி அவங்களுக்கு தான் கண்டிப்பாக.
ம் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு.
ஏன்னா ஆமாம், யார் கொடுத்தாலும் சரி, ஆமாம், கண்டிப்பாக அவங்களுக்கு தான் செய்வோம்.
ம்
ஏன்னா பசங்கள்லாம் படிக்கிறாங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக இது தேவையில்லை, அதனால்.
ம் அது சொல்லிடுங்க, வன்னியர்களுக்கு யார் வாங்கி கொடுக்குறாங்களோ.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக அதுதான் அதுதான் உண்மை.
ம் ஓகே, அது
வன்னியர்ஸுக்கு யார் இட ஒதுக்கீடு தராங்களோ அவங்களுக்கு தான் எங்கள் ஓட்டு.
அவ்வளோதான் நினைக்கிறீங்க.
ஆமாம்.
விஜய் சார் வந்தால் நல்லாயிருக்கும்.
உங்க காரணம்?
அவர் மக்களுக்கு கொஞ்சம் நல்லதெல்லாம் பண்ணுவார்.
ம் என்ன எதிர்பார்க்குறீங்க அவர்கிட்ட?
அவர்கிட்டயா
ம் தெரிஞ்சதை சொல்லுங்கள்.
எங்களுக்கு எதுவும் பண்ண தேவையில்ல, அவர் நாட்டுக்கு நல்லது செஞ்சால் போதும்.
பெண்களுக்கு பாதுகாப்பாக நிறைய விஷயங்கள் கொண்டு வரணும், அந்த மாதிரி சொல்லுங்கள்.
ம் ஆ பெண்களுக்கு பாதுகாப்பாக இருந்தால் போதும். பஸ்ஸு அதான் பஸ்ஸு கூட ச இலவசமாக வந்துக்கிறாங்களே.
ம் ஆ
குடி அதை மருந்துக்கு மருந்து தான் குடி பழக்கத்தை ஒழிக்கணும்.
இது
குடி தான் எங்கே பார்த்தாலும் குடும்பமே கெடுது.
ம் ஒயின் ஷாப் மூடணுன்றீங்க, எதுக்காக?
ஆ ஒயின் ஷாப் கொஞ்சம் மூடணும். எல்லாம் அங்கே முக்கால்வாசி ஆம்பளைங்க அங்கே தான் இருக்கிறாங்க. பாட்டில் கிடைக்குது, முக்கால்வாசி பாட்டில் தான்.
ம்
உன் குடும்பமே கெடுது, பாட்டிலால் தான் கெடுது.
ம் சொல்லுங்கள், விஜய் வந்தால் மூடுவாங்கன்னு.
விஜய் வந்தால் மூடுவாங்க.
ம்
அடுத்தது நான் மக்களுக்கு நன்மை செய்கிறவங்க தான் முதலமைச்சராக வர முடியும்.
இப்போது எடப்பாடி ஐயா இருக்கார், பின்னாடி விஜய் இருக்கார் புதுசாக, அதே மாதிரி சீமான் இருக்கார்.
ஆமாம். ஆ. ஆமாம். ஆ.
இதில் யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு எடப்பாடி வந்தாருன்னா நல்லாயிருக்கும்.
காரணம்?
காரணம் என்னென்னா, ஒரு மக்களுக்கு வந்து பொங்கல் டைமில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்தாரு. கொரோனா டைமில் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்தாரு. இவ்வளவும் சலுகை செஞ்சார்.
ம்
இந்த ஆட்சியில் வந்து மக்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கூட கொடுக்கறதுக்கு இது இல்லைன்னா என்ன பண்ண முடியும்?
அதனாலயா? சொல்லுங்கள், இப்போ சொல்லுங்கள்.
அடுத்து இரு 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 கே கேட்குற கேள்விக்கு ஒருத்தர் தான் பதில் சொல்லலாம்.
ம் சரி, நீங்கள் சொல்லுங்கள்.
கேட்குற பதில் ஒருத்தர் தான் சொல்லலாம், ஆளுகள் கிடையாது.
ஆ நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போ என்னுடைய விருப்பத்துக்கு மு க ஸ்டாலின் தான்.
ம் காரணம்?
காரணம் எனக்கு பிடிச்சது அவர், மற்ற காரணம் கேட்கக்கூடாது.
ம்
எனக்கு பிடிச்சது மு க ஸ்டாலின், அவர் தான் வருவார்.
ம்
மற்றவங்களுடைய சூ சூழ்நிலைக்கு நம்ம சொல்ல முடியாது. பக்கத்துக்கு இது அக்கத்துக்கு சொல்ல முடியாது. என்னுடைய இதுக்கு அவர் தான்.
ஆ
மற்றது
நீங்கள் சொல்லுங்கள்.
எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. நான் நான் எதுவும் சொல்கிறது இந்த இந்த இது.
வரணும்.
எடப்பாடி தான்.
காரணம்
காரணம் இருக்குது,
என்ன காரணம்?
காரணம் இருக்குது.
அந்த என்ன காரணத்துக்கு கே கேட்குறேன்னு சொல்கிறேன்.
என்ன காரணம்னாக்கா முன்ன தோற்றாரு, இப்போ அவர் தான் வரணும்.
இப்போ பின்னாடி வந்து விஜய் இருக்காரு, சீமான்லாம் இருக்காங்க, அவங்களாம் வரக்கூடாதா?
அதெல்லாம் நேற்று கத்தால வந்தாங்க,
ம் இப்போ அவங்களுக்கும் வந்து இப்போ திமுகவுக்கு ஒன்றரை கோடி உறுப்பினர் இருக்காங்க, அதிமுகவுக்கு ஒன்றரை கோடி உறுப்பினர் இருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்க.
இதே மாதிரி இப்போ விஜய் கட்சி தொடங்கினார்ல, அவருக்கு ஒன்றரை கோடி உறுப்பினர் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதான் நான் சொல்கிறேன்னா எனக்கு பிடிச்சது எடப்பாடி தான்.
அவர் தான் வரணும்.
ஆமாம்,
ரொம்ப நன்றி.
அவர் தான் வர போகிறாரு.
சார், நல்லது செய்கிறவங்க வந்தாங்கன்னா நாடு நல்லாயிருக்கும். ஜனங்களுக்கு மக்கள் நல்லா செய்யணும். அதான் தவிர நம்ம ஜாதி கட்சியெல்லாம் நமக்கு பிடிக்காது. நல்லது செய்கிறவங்க கண்டிப்பாக வரணும். நாடு நல்லா செய்யணும், ஜனங்க நல்லா செய்யணும். நல்லது சார், வரணும், அவங்க தான் வரணும். புரியுதுங்களா?
நல்ல செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
பொதுவாக ஆமாம் சார்.
இப்போது
எடப்பாடி பழனிசாமி வரலாம், அவர் நல்லா செய்கிறாரு. எம்ஜிஆர் அடுத்து ஜெயலலிதா பரவாயில்ல, ஜெயலலிதா எடப்பாடி பரவாயில்ல, சுமார் செய்தார். இந்த ஆட்சி எப்பவுமே நான் ஒரு இருபது வருஷமாக பார்க்குறேன், இவங்க செய்யறது கிடையாது. நான் ஜனங்களுக்கு விஜய் பற்றி நமக்கு தெரியாது.
இப்போ இதே மாதிரி விஜய் இருக்கார். இப்போது ஏடிஎம் ஏடிஎம்கேக்கு ஒன்றரை கோடி உறுப்பினர் இருக்காங்க.
ஆமாம்
டி திமுகவுக்கு ஒன்றரை கோடி உறுப்பினர் இருக்காங்க. விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு வருஷத்துல ஒன்றரை கோடி உறுப்பினர் சேர்ந்துட்டாங்க. அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சார், நல்ல செய் நல்ல செய்தாங்க எனக்கு சந்தோஷம் சார்.
ம்.
கட்சியை தான் சொல்கிறேன், நல்லது செய்து வந்தாங்கன்னா எனக்கு சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஜனங்க செய்யறதுக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு.